தொடர்ந்து ஒரு நாளைக்கு குறைந்த அளவு ஒரு ஐந்து கவிதையாயினும் எழுதி விடுகின்ற அளவிற்கான ஒரு கவிதாயினி. ஒரு குடும்ப நிகழ்வாக அடுத்து நடக்க இருக்கு. தம்பி வாழ்த்து சொல்ல, அண்ணன் விருது வழங்க அழைக்கப்படுகிறார் நம்முடைய நிறுவன தலைவர்களுடைய உள்ளமெல்லாம் கவர்ந்த கவிதாயினி அன்பு சகோதரி விமலா நாகேஷ் அவர்கள். அவர்களுக்கான மதிப்புரை வழங்கும் பொருட்டு அழைக்கப்படுகிறார் இனிய சகோதரர் ஜோ அர்பனா அவர்கள்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி வீரபாண்டியன் பேசிய பிறகு இந்த ஒளி வாங்கி ஒளி பெருக்கி எல்லாம் சரியாக வேலை செய்வதே பெரும் மகிழ்ச்சி. விமலா அக்கா அக்ரஹாரத்தில் பூத்த அன்பு மலர், கருப்பு புடவையா? அண்ணன் ஜெனிஃபரின் பாசமலர். புத்தகம் வெளியிட்டு வந்த பணத்தை அரசு பள்ளிக்கு அள்ளி வழங்கிய ஈகை மலர். புத்தகம் வெளியீட்டுல லாபம் வந்ததற்கே இன்னொரு விருது தரலாம். இவருடைய கல்வி கல்வி என்பது பள்ளி இறுதி வரை மட்டும். கவிதையில் சந்தங்கள் அருவியாய் கொட்டும். பள்ளி கல்வி வரை படித்துவிட்டு நிறைய நல்ல கவிதைகள் எழுதுவதில் இவர் மற்றொரு கலைஞர். முகநூலில் கவிதை எழுத ஆரம்பித்து முத்திரை கவிதைகளை எழுதி வருபவர். விருப்ப குறியீட்டில் இதயத்தை தவிர வேற எதையுமே அழுத்த தெரியாதவர். மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கத்தின் முதல் பெண் உறுப்பினர். சீர்காழியில் பிறந்து சீர்கடா கவிதைகள் படைக்கும் அக்காவை அழைக்கிறேன். அண்ணன் ஜெனிஃபர் கையால் விருது பெறுவதை ஆட்சியர் கையால் விருது பெறுவதை விட அதிக மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்வார். வாருங்கள் அக்கா, விருது பெறுங்கள்.